Welcome to Mmaths. ஆறாம் வகுப்பு கணிதம் பருவம் மூணு இயல் ஒன்று பின்னங்களில் உள்ள எடுத்துக்காட்டு கணக்கு தான் பார்க்க போகிறோம். பேஜ் நம்பர் நாலு. ஃபஸ்ட்டு கொஷின், மூணு பை நாலு மற்றும் ரெண்டு பை ஏழின் மூன்று சமான பின்னங்களை காண்க. சமான பின்னங்கள் எப்படி போடுறதுங்கிறத பார்ப்போம். மூணு பை நாலையும் ரெண்டு பை ஏழையும் தனியாக எடுத்து நான் எழுதிட்டேன். ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணணும், ரெண்டால் பெருக்கணும். அதே மாதிரி இங்கேயும் என்ன பண்ணணும், ரெண்டால் பெருக்கணும். சரியா? மூணு ரெண்டு ஆறு, நாலு ரெண்டு எட்டு. அதே என்னன்னு கேட்டிங்கன்னா மூணு சமான பின்னங்கள்னால் ரெண்டால் இங்கேயும் ரெண்டு, மூணால் இங்கேயும் மூணால், இங்கே நாலால் இங்கே, அதுதான் சமான பின்னங்கள். ஓகேவா? இப்போ மூணு பை நாலை திரும்ப என்ன பண்ணுவோம், மூணால் பெருக்குவோம். மூணு மூணு ஒம்பது, நாலு மூணு பன்னெண்டு. அதே மாதிரி ரெண்டு பை ஏழையும் மூணால் பெருக்கணும். ஓகேவா? இங்கே பாருங்கள், ரெண்டு ரெண்டு நாலு, ரெண்டு ரெண்டு நாலு, ஏழு ரெண்டு பதினாலு, ரெண்டு மூணு ஆறு, ஏழு மூணு இருபத்தி ஒன்று. திரும்ப நாலால் நம்ம பெருக்கணும். மூணால் ஆல்ரெடி பெருக்கிட்டோம்ல, அப்போ நாலு இன்ட்டு நாலு ஈக்குவல் டு அதே மாதிரி ரெண்டு பை ஏழு இன்ட்டு நாலு இன்ட்டு நாலு, மூணு நான்கு பன்னெண்டு, நன்னாங்கு பதினாறு, ரெண்டு நான்கு எட்டு, ஏழு நான்கு இருபத்தி எட்டு. ஓகேவா? அவ்வளோதான் விடை. அதாவது மூணு பை நாலின் சமான பின்னங்கள்னு எடுத்து இதை எழுதிடணும். ரெண்டு பை ஏழின் சமான பின்னங்கள்னு எடுத்து இதை எழுதிடணும். இந்த எழுதியிருக்காங்க பாருங்கள், மூணு பை நாலின் சமான பின்னங்கள் நம்ம என்னென்ன கண்டுபிடிச்சோமோ அதை எடுத்து எழுதுங்க. ஓகேவா? ஆறு பை எட்டு வந்துச்சு, ஒம்பது பை பன்னெண்டு வந்துச்சு, பன்னிரெண்டு பதினாறு. அதாவது விடையை மட்டும் நாலு பை பதினாலு, ஆறு பை இருபத்தொன்று, எட்டு பை இருபத்தெட்டு முடிஞ்சிருச்சு. அடுத்த எடுத்துக்காட்டு கணக்கு பார்க்கலாம். எடுத்துக்காட்டு ரெண்டு, மதி ஒரு சாக்லேட் கட்டியில் ரெண்டு பை ஐந்து பகுதியை சாப்பிட்டார். அதான் அஞ்சு இருக்கும், அந்த அஞ்சில் ரெண்டை சாப்பிட்றது. நந்தினி அதே போன்ற மற்றொரு சாக்லேட் கட்டியில் மூணு பகுதியில் ஒன்று ஒரு பகுதியை வந்து சாப்பிட்டாங்க. இப்போ அதிகமான சாக்லேட் பகுதியை சாப்பிட்டவர் யாருன்னா நம்ம எப்படி கண்டுபிடிப்போம்? ரெண்டு பகுதியும் ஒன்றா இருந்தால் நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இப்போ பகுதி ரெண்டு என்னவா இல்லை, ஒன்றா இல்லை. ஃபஸ்ட்டு என்ன செய்வோம், பகுதியை வந்து ஒன்றா மாற்றிக்கிட்டு அப்புறமா நம்ம என்ன செய்யணும், நம்ம விடையை கண்டுபிடிப்போம். ரெண்டு பை ஐந்து. இப்போ ரெண்டு பை ஐந்து அப்படின்னா இதில் என்ன இருக்கும், ஒன்று பை மூணு. இப்போ எப்படி வந்து பகுதியை ஒன்றாக்குவீங்க? சமான பின்னங்கள் மூலமாகவும் ஒன்றாக்கலாம். இது வந்து இப்போ புக்கில் என்ன யூஸ் பண்ணியிருக்காங்கன்னா குறுக்கு பெருக்கல் முறையில். குறுக்கு பெருக்கல் முறையில் மாற்றும் பொழுது இது என்னவாயிடும், சமான பின்னங்களாக மாறிடும். பாருங்க, அஞ்சு இன்ட்டு மூணு பதினஞ்சு. மூணால் மேலேயும் கீழே பண்ணணும், இங்கே அஞ்சால் இங்கே பண்ணணும். அதுதான் குறுக்கு பெருக்கல். இங்கே ரெண்டு மூணு ஆறு, ஓர் அஞ்சு அஞ்சு, ஐ மூணு பதினஞ்சு. இப்போ பகுதி ரெண்டு ஒன்றாயிட்டா தெரியுதா உங்களுக்கு? இப்போ வந்து யார் அதிகமாக சாக்லேட் சாப்பிட்ருக்கான்னு பாருங்கள். இது வந்து மதி, அது வந்து மதி. இது யார் சாப்பிட்டதுன்னா நந்தினி சாப்பிட்டது, நந்தினி. ஸோ யார் நிறையா சாப்பிட்ருக்காங்கன்னா மதி தான் நிறையா சாக்லேட் சாப்பிட்ருக்காங்க. ஓகேவா?
இந்த மாதிரி வழி எழுதி போட்டுக்கோங்க. மதியால் சாப்பிடப்பட்ட சாக்லேட்டின் அளவு, நந்தினியால் சாப்பிடப்பட்ட சாக்லேட்டின் அளவு. சரியா? இங்கே இதெல்லாம் எழுத வேண்டியதில்லை. இங்கே அவர்களால் சாப்பிடப்பட்ட சாக்லேட்டுகளின் அளவு வேறுபடுகின்றன. இது நமக்கு புரிஞ்சால் போதும். இப்போ நான் எக்ஸ்பிளைன் பண்ணேன்னா அதுதான். அந்த அளவினை சமமாக்க அவற்றை சமான பின்னங்களாக கண்டறிவோம். சமான பின்னமாக மாற்ற என்ன பண்ணுவோம்? ரெண்டால் மூணால் பெருக்குவோம். அப்படி பண்ணாமல் என்ன பண்ணோம்? குறுக்கு பெருக்கல் முறையை பயன்படுத்தி பகுதி ரெண்டையும் நம்ம ஒன்றாக்கிட்டோம். அப்போ மதி சாப்பிட்ட சாக்லேட்டோட அளவு தான் பெருசு. ஐயால் மதி அதிகமான சாக்லேட் பகுதிகளை சாப்பிட்டுள்ளார் என முடிவு செய்யலாம்னு எழுதிக்கிட்டால் போதும். இந்த ரெண்டுக்கும் இது, இந்த இது, இதை எழுதுனா போதும். தேர்ட் ஆப்ஷனுக்கு வந்துடுவோம். வினோதா, செந்தமிழ் மற்றும் முகிலரசி ஆகியோர் நீர் நிரப்பும் போட்டியில் பங்கேற்கிறார்கள். அவர்கள் ஒவ்வொருவருக்கும் முப்பது வினாடிக்குள் நீர் நிரப்ப வேண்டி சம கொள்ளளவை கொண்ட புட்டிகள் வழங்கப்பட்டுள்ளன. ஒரு புட்டி கொடுத்துருக்காங்க. முப்பது வினாடிக்குள்ளே சம அந்த இதை வந்து நிரப்பணும். யார் யார் எவ்வளோ நிரப்புறாங்கன்னு பார்ப்போம். வினோதா தன் புட்டியில் ரெண்டுக்கு ஒன்று பகுதி ந ஃபில் பண்ணுறா. செந்தமிழ் தன் பெட்டியில் த்ரீ பை ஃபோர் பகுதி, மூணு பை நாலு. முகிலரசு ஒன்று பை நாலு பகுதி. அப்போ முதலாவது, இரண்டாவது மற்றும் மூன்றாவது பரிசு யாருக்கு கிடைக்கும்னு கேட்குறாங்க. இதுக்கும் என்னவா இருக்கணும்? பகுதி வந்து ஒன்றா இருந்தால் தான் யார் ஃபஸ்ட்டு, யார் செகண்டு, யார் தேர்டுன்னு நம்ம கண்டுபிடிக்க முடியும். யார் யார் எவ்வளோ இதுன்னு நிரப்புனாங்கன்னு எழுதியாச்சு. இதில் பகுதி வந்து வினோதாவுக்கு மட்டும்தான் மாறுது. ஸோ அதை என்ன பண்ணுவோம் அப்படின்னா அதை மட்டும் நம்ம பகுதியை மாற்றினோம்னா யாருன்னு கண்டுபிடிச்சிடலாம். இங்கே பகுதியையும் தொகுதியையும் ரெண்டால் பெருக்கும்போது நமக்கு விடை கிடைச்சிரும். இப்போ நாலாக மாறிடுதா பகுதியை பெருக்கும்போது? அப்போ நாலு, இங்கே ரெண்டு வரும். ரெண்டு பை நாலு பை நாலு, ரெண்டு பை நாலு, மூணு பை நாலு. வரிசைப்படுத்துங்க. இதை விட இது பெருசு, இதை விட இதை பெருசு. அதனால தான் இந்த வந்து greater than smaller than symbol வந்து நான் போட்டிருக்கேன். இந்த சைடு கிரேட்டர் தென் இருக்க மாதிரி நம்ம போட்டிருக்கோம். இப்போ வந்து யார் அதிகமாக தண்ணி ஃபில் பண்ணியிருக்கா? இது வந்து முகிலரசி, முகிலரசி ஓகேவா? வினோதா, செந்தமிழ். அப்போ ஃபஸ்ட் ப்ரைஸ் யாருக்கு? செந்தமிழுக்கு தான் ஃபஸ்ட் ப்ரைஸ். யாருக்கு ஃபஸ்ட் ப்ரைஸ்? செந்தமிழுக்கு தான் ஃபஸ்ட் ப்ரைஸ். செகண்ட் ப்ரைஸ் வந்து செகண்டாக, அதாவது செகண்டாக வந்து வெற்றி பெற்றது யாருன்னா ரெண்டு பை நாலுங்கிறது வினோதா. தேர்டு ஒன் தான் யார்? ஒன்று பை நாலு முகிலரசி. புக்கில் பாக்ஸ் போட்டு அந்த இடத்த உங்களுக்கு காட்டியிருக்காங்க. இதே மாதிரி தான் கிரேட் கிரேட்டர் தென் சிம்பிள் போட்டு காமிச்சிருக்காங்க. முதல் பரிசு செந்தமிழ் முதல் பரிசு, வினோதா ரெண்டாம் பரிசு, முகிலரசி மூன்றாம் பரிசு பெற்றுள்ளார். ஃபோர்த் ஒன், ரெண்டு பை மூணு கமா ஒன்று பை ஆறு மற்றும் நாலு பை ஒம்பது ஏறு வரிசையில் அமைக்க. ஏறு வரிசையில் அமைக்கணும்னாலும் நமக்கு என்ன தெரியணும்? பகுதி ஒன்றா இருந்தால் தான் எது சின்னது எது பெருசுன்னு உங்களுக்கு தெரியும். ஸோ பார்க்கலாமா? பகுதியை வந்து ஒன்றா மாற்றிப்போம். சமான பின்னங்கள் முறை இருக்குல்ல, ரெண்டால் மூணால் அந்த மாதிரி மெத்தடில் தான் இதை போடணும்.
நம்ம பகுதியை ஒன்றாக்கிறதுக்கு குறுக்கு பெருக்கல் முறையிலையும் போடலாம். நம்ம புக்கில் உள்ள அதை ஃபாலோ பண்ணிக்கலாம். இதை வந்து என்ன பண்ணுறோன்னா ரெண்டாவது வாய்ப்பாடால் ஃபஸ்ட்டு மேலேயும் கீழேயும் பெருக்கும்போது மூணு வந்து பகுதி பகுதி வந்து ஏதாவது ஒன்றா வரும். அதுலேருந்து நம்ம என்ன பண்ணலாம், ஏறு வரிசையில் எழுதிக்கலாம். அந்த மெத்தடில் போட்டாலும் தப்பு கிடையாது. குறுக்கு பெருக்கல் அப்படிங்கும்போது என்னென்னா இது மூணுக்கும் எல்சிஎம் எடுத்துகிட்டு நம்ம போடணும். இப்போ பாருங்கள், ரெண்டு ரெண்டு நாலு, மூணு ரெண்டு ஆறு, ரெண்டு மூணு ஆறு, மூணு மூணு ஒம்பது, ரெண்டு நாலு எட்டு, மூணு நான்கு பன்னெண்டு, ரெண்டு அஞ்சு பத்து, மூணு அஞ்சு பதினஞ்சு, ரெண்டு ஆறு பன்னெண்டு, மூணு ஆறு பதினெட்டு. ஸ்டாப் பண்ணி இப்போ பதினெட்டு எல்லாத்துலேயும் வருதான்னு பார்ப்போம். வரும். இப்போ பாருங்கள், ஒரு ரெண்டு ரெண்டு ஆறு ரெண்டு பன்னெண்டு, ஒரு மூணு மூணு ஆறு மூணு பதினெட்டு, பதினெட்டு வந்துருச்சு. அதனால் இதை ஸ்டாப் பண்ணிக்கங்க. இன்னும் போயிட்டே இருக்கும், ஆனால் நம்ம போடலை. நமக்கு தேவை பகுதி ஒன்றா இருக்கிறது, அது வரையும் நம்ம போட்டால் போதும். நாலு ரெண்டு எட்டு, ஒம்பது ரெண்டு பதினெட்டு. அப்போ இதுலேயே வந்து உங்களுக்கு விடை வந்துருச்சு. இப்போ பாருங்கள், இதுக்கு இது இது இதுதான் ஆன்சர். இதை எடுத்து எழுதிட்டு நம்ம ஏறு வரிசையில் எழுதிடலாம். ஏறு வரிசையில் என்ன, சின்னதுலேருந்து பெருசு. அப்போ மூணு பை பதினெட்டு, அதுக்கு பெருசு எட்டு பை பதினெட்டு, அதுக்கு பெருசு பன்னிரெண்டு பை பதினெட்டு. இப்போ நம்ம ஏறு வரிசையில் எழுதிட்டு இதுக்கு உண்மையான எண் என்ன, மூணு பை பதினெட்டுக்கு ஒன்று பை ஆறு, அதை எடுத்து எழுதுங்க. எட்டு பை பதினெட்டுக்கு என்ன, நாலு பை ஒம்பது, பன்னெண்டு பை பதினெட்டுக்கு என்ன, ரெண்டு பை மூணு. அதுதான் விடை. இப்போ நம்ம அடுத்த கணக்கை பார்க்கலாம். ஐந்து, ஆசிரியர் மேலே குறிப்பிட்ட அதே சூழ்நிலையை ரவி, அருண் ஆகிய இரண்டு மாணவர்களுக்கு அளித்து அவற்றிற்கான தீர்வினை கண்டுபிடிக்குமாறு கூறினார். ரவி மற்றும் அருண் ஒன்று பை ரெண்டு ப்ளஸ் ஒன்று பை நாலுக்கான விடையை பின்வருமாறு கண்டுபிடித்தனர். ஃபஸ்ட்டு மேலே என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்ப்போம். வெங்கட் பால் வாங்குவதற்கு சென்றார். அவர் முதலில் ஒன்று பை அதாவது அரை லிட்டர், ஒன்று பை ரெண்டுன்னா அரை லிட்டர் பால் வாங்கினார். பிறகு ஒன்று பை நாலு கால் லிட்டர் பாலினை வாங்கினார். அவர் மொத்தமாக எவ்வளவு பால் வாங்கினார் என்பதனை கண்டறிய விரும்பினார். எனவே பாலின் மொத்த அளவை அறிய ஒன்று பை ரெண்டு மற்றும் ஒன்று பை நாலை கூட்ட வேண்டும். அதாவது ஒன்று பை ரெண்டு ப்ளஸ் ஒன்று பை நாலு இரண்டு வேற்றின பின்னங்களை கூட்டவோ அல்லது கழிக்கவோ வேண்டுமெனில் அவற்றை முதலில் ஓரிட பின்னங்களாக மாற்ற வேண்டும். ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணுவோம், கூட்டும்போது இந்த பகுதி ஒன்றா இருந்தால் மட்டும்தான் நம்மளால் கூட்ட முடியும், இல்லைனாக்கா நம்ம கூட்ட முடியாது. இவங்க ரெண்டு பேரும் என்ன தீர்வு சொல்லியிருக்காங்கன்னு பார்ப்போம். தீர்வு என்னன்னா ஒன்று பை ரெண்டு ப்ளஸ் ஒன்று பை நாலு என்ன பண்ணியிருக்காங்க, ரெண்டால் பெருக்கி ஃபஸ்ட்டு வந்து பகுதியை ஒன்றாக்கியிருக்காங்க. அப்போ ரெண்டு பை நாலு ப்ளஸ் ஒன்று பை நாலு நம்ம எப்படி கூட்டணும், ரெண்டு ப்ளஸ் ஒன்று பை நாலுன்னு போட்டு நம்ம கூட்டணும். இங்கே நாலையும் என்ன பண்ணியிருக்காங்க, ரெண்டு தடவை எடுத்து போட்டு எட்டுன்னு கூட்டியிருக்காங்க. அப்போ இது தவறு. இது என்ன தவறு? ஏன்னா பகுதி ஒன்றாகும்போது ஒரே ஒரு நாலு தான் நம்ம போடணும். இங்கே கீழே ரெண்டு ப்ளஸ் ஒன்று மூணு பை நாலு தான் விடை. எனவே வெங்கட் மூணு பை எட்டு லிட்டர் பாலை வாங்கினார்னு அவர் கணக்கு சொல்லியிருக்காரு, கிடையாது. அடுத்தது அருண் பார்ப்போம். ஒன்று பை ரெண்டு, இப்போ அதே தான் பகுதி ஒன்றா மாற்றியாச்சு. ரெண்டு ப்ளஸ் ஒன்று பை நாலு. நான் இப்போ இங்கே சொன்னதை அவர் இங்கே பண்ணியிருக்காரு. அப்போ முக்கால் லிட்டர் பால் தான் வாங்கியிருக்கோங்கிறத வெங்கட் தான் சரியான விடையில் சொல்லியிருக்காரு. ஓகேவா? இப்போ அருண் தீர்வு காணும் முறையே சரியானது என்று ஆசிரியர் கூறுகிறார்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அருண் பார்த்தது தான் கணக்கு போட்டது தான் என்ன சரி. இப்போ பின்வரும் படத்தை இதை நான் வந்து சரிபார்க்க மூலமாக இதை சரிபார்க்க முடியுமான்னு கேட்குறாங்க. ரெண்டு பை நாலு, ஒன்று பை நாலு பிக்சர் போட்டிருக்காங்களா? ரெண்டையும் கூட்டுங்க. ஒன்று ரெண்டு மூணு, மூணு பை நாலு. சரியா? அப்போ நாலில் மூணு ஆப்ஷன்ஸ் ஆட் பண்ணணும். நம்ம வந்து இந்த பின்வரும் இந்த படத்து மூலமாகவும் நம்ம நிரூபித்தாச்சு. Okay students, thank you. Next வீடியோவில் பார்க்கலாம்.